மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக அணி, அதிமுக அணி மற்றும் பாஜக அணி மோதுகின்றனர். naam tamilar katchi seeman அவர்கள் தனித்து போட்டியிடுறாங்க. இதுல எந்த அணி முதலிடம் பிடிக்கும், எந்த அணி கடைசி இடம் பிடிக்கும்ன்றதை மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை, ஆல்ரெடி தெரிஞ்சது தானே. D M K they are doing something good பண்ணிகிட்ருக்காங்க. சில சில திட்டங்கள்லாம் கிடச்சிருக்கு மக்களுக்கு, அதனால் அதை வச்சு சொல்கிறேன்.
மக்கள் எதனால வந்து திமுகவை வந்து ஆதரிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில்?
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரையும் மக்கள் வந்து மேலே யாரையும் பார்க்கறதில்ல. ஸோ ஸ்டேட் வைஸ் தான் பார்க்குறாங்க. ஸோ மேலே யார் ராகுல் காந்தி வராரா மோடி வராரான்றதை யாரும் பார்க்கறதில்ல. ஸோ ஸ்டேட் வைஸ் பார்க்கும்போது tamilnadu டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மற்ற ஸ்டேட்ஸை விட. ஸோ அவங்க தனித்துவமாக மாநில கட்சியை மட்டும்தான் அங்கீகரிக்கிறாங்க. ஸோ வேறு யாரையும் அங்கீகரிக்கல அவங்க. ஸோ ரெண்டு அதில் பார்க்கும்போது லீடிங்கில் பார்க்கும்போது dmk தான் இருக்காங்க. அதை மகளிர் தொகை கொடுக்குறாங்க. ஸோ அது ஒன்று இருக்குது. மற்ற சில ஸ்கீம் பெனிஃபிட்ஸு, டைரக்ட் பிம்ஸ் பெனிஃபிட் ஸ்கீம்ஸ்லாம் ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. அதை வச்சு கிடைக்கணும்.
எல்லாம் dmk அணி தான் சொ எல்லாரும் மீடியாலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பலமான இது, அவ்வளோதான்.
நான் முதலிடம் கூடியன்னா நம்ம இதுதான் வரும், திமுக தான். இப்போ நல்லது செஞ்சுன்னு வராங்களே, அதாவது லேடிஸுங்களுக்கு ஆயிரம் ரூபாய் போடுறாங்க, இல்லை இல்லை ரேஷன் கடைக்கும் எதனா நல்லது பண்ணுறதுக்கு அதுவும் போடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இதை பற்றி தப்பேன்றது இல்லை. இப்போ வந்த ஆட்சியில் தான் அந்த மாதிரி, அதுக்கு முன்ன அந்த மாதிரி இல்லை. எது ஒன்று எடுத்தால் ஏடாகூடமாக தான் பேசுகிறாங்க இப்போ ஆட்சியில் கூட. இப்போ இந்த ஆட்சி வந்த பிறகு கொஞ்சம் இது
இந்த கூட்டணி முதலிடம் பிடிக்கும். ஆரம்பத்துலேருந்து வளர்ந்த கட்சி வந்து ஆரம்பத்துலேருந்து dmk அடி ஏடிஎம்கே. மக்கள் வந்து திருப்பத்தை தான் எதிர்பார்ப்பாங்க. ஒன்று இதில் போடுவாங்க, இல்லை அதில் போடுவாங்க. இப்போ வந்து ஐயா ஸ்டாலின் இருக்காங்க முதலமைச்சராக, அவங்க தான் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க யார் ஆதரிக்காங்களோ அந்த கட்சி தான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
நிறைய ஸ்கீம்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, பெண்களுக்கான ஸ்கீம் கொடுங்க, ஃப்ரீ பஸ் இருக்குது, தௌசண்ட் ருபீஸ் போட்டாங்க. வெள்ளம் வந்தப்போ இங்கே ஆறாயிரரூபா கொடுத்தாங்க, அங்கே தென் மாவட்டங்களுக்கும் ஆறாயிரரூபா கொடுத்தாங்க. திருநெல்வேலி தூத்துக்குடிக்கலாம். அதனால் ஒரு வெறுப்பு கிடையாதுல்ல, மக்களுக்கு வெறுப்பு கிடையாது. ஆமாம்மா, மக்களுக்கு வெறுப்பு கிடையாதுல்ல, அதானே மெயினு. எதுக்கு போடக்கூடாதுங்கிறது தானே முக்கியம், எது ஜெயிக்கணுங்கிறத எவங்க வரக்கூடாது என்பது தானே முக்கியமாக இருக்கும்.
dmk தான். dmk வந்து லேடிஸ்க்கு ஃப்ரீ பஸ் விட்ருக்காங்க, அதுவும் இல்லாமல் லேடிஸ்க்கு ஆயிரரூபா போட்டிருக்காங்க, அதனால் வரலாம்.
கடைசி இடம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்க?
எந்த அணியா? naam tamilar katchi தான்.
எதனால?
அவங்க இன்னும் மக்கள்கிட்ட இன்னும் ரீச் ஆகலை, சரி அவ்வளோவா ரீச் ஆகலை.
அவர் ஸ்டாலின் வந்து கொஞ்சம் நல்லதாக பண்ணிகிட்ருக்காரு, புரியுங்களா? அவர் பண்ணது ஒரே ஒரு தப்பு என்ன நம்ம ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக் என்னென்னா, ஒரு ஃப்ரீயாக பஸ் விட்டார் பார்த்தீங்களா, அதில் தான் கொஞ்சம்.
சரி, இப்போ
திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதலிடம் பிடிக்கும்.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஏன் மக்கள் மத்தியில் வந்து நல்ல பேர் இருக்குது. மற்றவங்களாம் எடப்பாடிக்கெல்லாம் அவங்க ஒத்துமை இல்லை. அது இல்லாமல் எடப்பாடிலாம் பேசுகிறது என்ன பேசுகிறதுனே தெரியாமல் போகிற கூட்டு இல்லை, சரியான கூட்டு கிடையாது. ஓட்டு வங்கி வந்து கம்மி தான் அவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து ஓட்டு வங்கி அதிகம். ரெண்டாவது வந்து நல்ல முறையில் செஞ்சுருக்காரு. ஜனங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தர் வாயிலையும் அவர் செஞ்சுருக்கிறதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. தொண்ணூறு பர்சன்ட்டு தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அவர் செஞ்சிட்டார். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் செஞ்சு முடிச்சிருவார். புரியுங்களா? அவர் செஞ்சதை பார்த்துட்டு தான் இப்போ இவங்கெல்லாம் போகிறாம போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய பண்ணுவார். நிச்சயமாக அவங்க தான் முதலிடம் பிடிப்பாங்க. அவங்க வந்து நாற்பதுக்கு நாற்பது பாண்டிச்சேரியோடு சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது அவங்க தான் வருவாங்க.
எந்த
ஆளுங்கட்சி இப்போ ஆடுது, அந்த கட்சி தான் வந்து ஜெயிக்குமே தவிர பாரதிய ஜனதா வந்து அந்த பிரதமர் வந்து பேசியிருக்காரு, அவர் வந்து அந்த இந்த தமிழ்நாட்டில் வந்து வராது. அந்த பக்கம் வேணால் வரான், உத்தரப்பிரதேசம் அந்த பக்கம் வேணால் வரும் தவிர இந்த பக்கம் வராது. அவர் வந்து கலைஞருடைய புள்ளன்றதை வந்து அவர் வந்து செயலில் வந்து ரொம்ப அருமையாக செய்கிறார்.
முதலிடம் dmk.
எதனால அப்படி சொல்றீங்க?
அவங்க இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, அதனால் அவங்க.
ஆ.
எதனாலனா அவங்க ஒரு ஐம்பது வருஷமாக ஆட்சி செய்கிற கட்சியாக இருக்குது. அவங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு. எப்படின்னா இப்போ பழைய வழியாக போகிறோம், அதில் வந்து ஒன்றும் தெரியாது, நடந்தே போயிடலாம், கண்ணை மூடிட்டு போயிடலாம். புது வழியாக போகும்போது கல் இருக்கும், மண் இருக்கும், பாட்டிலோடு இருக்கும். அதனால் இவங்க வந்து பழமையான கட்சி இது dmk கட்சி. ஓரளவுக்கு மாற்றம் ஏற்படுத்துவாங்க, நம்பிக்கை இருக்குது. இறைவனை பிரார்த்திக்கிறேன். வேறு என்ன இருக்குது?
ஆ, இப்போ மக்கள்
அதிமுக தான் வரணும்.
சரி, எந்த கட்சி வந்து கடைசி இடம் பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கடைசி இடமா? கடைசி இடம்னா சின்ன சின்ன கட்சி தான் கடைசி இடம்.
bjp அதாவது முதல்ல dmk கூட்டணி தான் வரும். நான் தமிழுக்கு தனியாக நல்லா ஸ்ட்ரென்த்து ஓட்டு வாங்கும். bjp அதாவது முதல்ல dmk கூட்டணி தான் வரும். நான் தமிழுக்கு தனியாக நல்லா ஸ்ட்ரென்த்து ஓட்டு வாங்கும்.
இப்போ எதனால வந்து dmk வரும்னு நீங்க சொல்றீங்க?
dmk மோடி வந்து நம்ம தமிழ்நாட்டு ஒன்றுமே செய்யலை. இந்த வெள்ளம் வந்தப்போ இங்கே உள்ள சென்னைக்கு ஒன்றும் செய்யலை, தமிழ்நாடு ஃபுல்லாக ஒன்றுமே செய்யலையே. பணம் தாங்க மெயினு, பணம் கொடுக்கவே இல்லையில.
ஆ.
அதனால வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் மக்கள் எதிர்பார்த்து தானே இருப்பாங்க. சும்மா வாய்ப்பந்தால் போட்டால் மட்டும் கிடையாது. அதான் இங்கே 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 அதை தமிழ்நாட்டு வர முடியாது.
திமுக முப்பது சீட்டு பிடிக்கும்.
ஆ, எதனால திமுக முப்பது சீட்டு பிடிக்கும்னு நீங்க சொல்றீங்க?
நான் எல்லாம் கூட்டணி நிறைய வச்சுருக்காங்க மேடம், தாராளமாக பண்ணியிருக்காங்க. என் ஸ்கீமு பண்ணுறதை பொறுத்து இல்லை, நிறைய ஏற்கனவே பண்ணியிருக்காங்க, திட்டங்கள்லாம் இருக்குது, பண்ணியிருக்காங்க, அதை வச்சு ஓட்டு கேட்கலாம். திமுக வந்து ப வலுவான அணி, அது கலைஞருக்கு ஐம்பது வருஷமாக இருக்குது. அதால் வந்து திமுக வர முப்பது அணிக்கு சான்ஸ் இருக்குது.
மக்கள் வந்து திமுகவை ஆதரிப்பாங்களா?
மக்கள் திமுகவும் ஆதரிப்பாங்க. சென்ட்ரலில் வந்து பார்த்தா மோடி சர்க்கார் வரும். இங்கே தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் dmk வரும் முப்பது சீட்டு, பத்து சீட்டு வந்து annamalai பிடிப்பாங்க. ஏடிஎம்கே வந்து கொஞ்சம் கஷ்டம் தான், டவுட்டு தான். நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம், வரமாட்டார். அந்த தம்பிங்க தம்பிங்க சொல்லிட்டு போயினே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும் அவருக்கு. அந்த தம்பிங்க வந்து ஓட்டு போடுவாங்க, ஓட்டை க இதாக்க மாட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லுவாங்க ஓட்டை வந்து கரெக்டாக குத்துனா பரவாயில்ல, ஆனால் அந்த தம்பிங்களே வந்து மாற்றி குத்துருவாங்க. seeman கட்சி வரது ரொம்ப டவுட்டு தான்.
ம முன்னணியாக நிற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏடிஎம்கே தான் வரும்.
Thank you sir.
கடைசி இடம் bjp க்கு தான்.
யார் வந்து கடைசி இடம் பிடிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
naam tamilar katchi தான் முடியும்.
எதனால?
அவங்களுக்கு பவர் இல்லைல்ல.
இப்போ வந்து கடைசி இடம் பிடிக்கிறது வந்து வந்து எடப்பாடி வேணால் பிடிக்கலாம் கடைசி, அது ஒரு சான்ஸ் உண்டு அவருக்கு. அவருக்கு அந்த ரெட்டலை சின்னம் வந்ததில்ல, அதனால் அந்த கெட்ட உண்டு.
bjp தான்.
எதனால bjp?
bjp இப்போ தான் டெவலப் ஆகிறாங்க. ஸோ அவங்களாம் ஆல்ரெடி வெல் பிளேடு. seeman லாம் ஓரளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க, நிறைய நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் bjp தான் மேபி. ஓட் பேங்க் கம்மியாக இருக்கிறது அதுதான் ஜென்ரலாக தெரியுறது எல்லாமே, அதனால் மேபி.
கடைசி இடம் bjp க்கு தான்.
கடைசி இடம் சொல்ல முடியாது. ஆனால் முதலிடம் பிடிக்கிறது கண்டிப்பாக வந்து dmk வரும், நம்பிக்கை இருக்குது.
பாஜக தமிழ்நாட்டில் பாஜக வர்றது வாய்ப்பு இல்லை.
பாரதிய ஜனதா தான் கடைசி இடம் பிடிக்கும். மக்கள் மத்திய தமிழ்நாட்டில் வந்து மதசார்பம் உள்ள ஒரு கட்சி அது, புரியுங்களா? மோடி எத்தனை எத்தனை தடவை நூறு தடவை வந்தாலும் சரி தான், மோடி யாரும் நம்புகிற மாதிரி இல்லை. ஏன்னா பொய் சொல்லிட்டார் ஏற்கனவே, பதினஞ்சு லட்ச ரூபா போகிறேன்னு பொய் சொல்லிட்டாரு. முத என்னென்னமோ பொய்லாம் நிறையா பொய் சொல்லிட்டாரு. இந்த ஜிஎஸ்டி, கேஸ் விலை, பெட்ரோல் விலை இதெல்லாம் ஏற்றிட்டாரு. எதுக்கு எடுத்தாலும் குறை. கவர்னர்களை அனுப்பிச்சு இந்த தமிழ்நாட்டில் எல்லாம் எதிர்கட்சிகள் எல்லாம் பழி வாங்கணுங்கிற, அரசியல்வாதிகள்லாம் பழி வாங்கணுங்கிற நடவடிக்கை இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியுதுமா. அவங்க செய்கிறது பூரா தெரியுது.
அதெல்லாம் குறையும் மொழியா ஃபஸ்ட்டு dmk கூட்டணி வரும், அதுக்கு அடுத்தாப்புல வந்து அதிமுக கூட்டணி வரும், அதுக்கு அடுத்தாப்புல பாஜக, அதுக்கு அடுத்தாப்புல நோட்டா தான் naam tamilar வரும். அதுக்கு அடுத்தாப்புல நோட்டா விட அதிகமாக naam tamilar வரும்.
இல்லை, அதை பொறுத்த வரையும் அவங்க அதான் இதுதான் க ரிலீஜன் ப்ராப்ளம் தான். ஸோ அவங்க வந்து இந்து விரோத கட்சி அப்படின்ற மாதிரி, முஸ்லீம் விரோத கட்சி, மைனாரிட்டி விரோத கட்சின்ற மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ அது அவங்களோட செயல்பாடுகள் மாறுச்சுன்னா மேபி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
tamilnadu எட்டி பார்க்காது bjp, மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. வந்தால் காங்கிரஸ் வரும்.